Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் Instagram அண்ட் Facebook எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து ஒரு ரொட்டீன் vlog தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப நாள் ஆச்சு ரொட்டீன் vlog share பண்ணி. ஸோ இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸ் எல்லாமே என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாயிலாம் ரொம்ப கெட்டியாயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் கீழே கொட்டிட்டு மண்ணெல்லாம் மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் உரம் போட்டு எல்லாத்தையுமே வந்து ரீப்ளான்ட் வந்து பண்ணி கொஞ்சம் ட்ரிம் பண்ணி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ காலையிலே வந்து இந்த வேலையை பார்த்து வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் குளிச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொல்லி கார்டனிங் ஒர்க் எல்லாமே வந்து முடிச்சிட்டேன். கீழே செராமிக் பாட்டில் க்ரோ பண்ணி வச்சிருந்த ஜி பிளான்ட் வந்து நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு. சரி அதை வந்து இன்டோருக்கு மாற்றிடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஸோ அதே மாதிரி கீழே வந்து இந்த மேலே இருந்த பாட்டை வந்து கீழே கொண்டு போய் அதில் வந்து மணி பிளான்ட்லாம் வந்து கட் பண்ணி அதை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். டஸ்ட்பின்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடிக்கடி வந்து வாஷ் பண்ணி வச்சோம் அப்படின்னா எப்போவுமே வந்து ரொம்ப ஹெல்தி அண்ட் ஹைஜீனிக்காக இருக்கும். டஸ்ட்பின்னும் வந்து பார்க்குறதுக்கு புதுசாக நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன பாட்டை வந்து நான் வேஸ்ட்டெல்லாம் கலெக்ட் பண்ணுறதுக்காக அந்த ஒயிட்டு இதை வந்து டஸ்ட்பினாக வச்சுருக்கேன். இது வந்து பிளான்டர் தான் உங்களுக்கு. ஸோ டஸ்ட்பின் எப்போவுமே வந்து வீக்லி ஒன்ஸ் இந்த மாதிரி வாஷ் பண்ணி நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருங்க. காலைல பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்லாம் முடிச்சாச்சு. வியானாவுக்கு வந்து ஜூஸ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாத்துக்குடி ஜூஸ் தான் வந்து போட்டுட்ருக்கேன். இந்த சாத்துக்குடி ஜூஸர் வந்து ஒன் இயராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம நார்மல் வந்து எலக்ட்ரிக் ஆகட்டும் பிளாஸ்டிக் மற்ற இதெல்லாம் போடுற எஃபர்ட்ஸை விட இது வந்து குவிக்காக வந்து ஜூஸும் வந்துடுது. அதேமாதிரி போட்டு வச்சாலுமே ஒரு ஒன் ஆர் டூ ஹவர்ஸ்க்கு வந்து அந்த கசக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஸோ கிட்ஸுக்கு வந்து இந்த மாதிரி ரெஃப்ரெஷிங்காக வந்து அப்பப்போ இதை வந்து போட்டு கொடுக்கலாம். மற்றதை வந்து ஃப்ரூட்ஸ் மாதிரி சாப்பிட வச்சுட்டு எது ஃப்ரூட்ஸாக வந்து சாப்பிட மாட்டேங்கிறாங்களோ அதை மட்டும் நம்ம ஜூஸ் போட்டு கொடுத்தா போதும். ஸோ மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சாத்துக்குடி மட்டும் ஜூஸ் போட்டு கொடுப்பேன். ஆரஞ்சு, அதுக்கப்புறம் வந்து ஆப்பிள், வாழைப்பழம், திராட்சை இதெல்லாமே வந்து கொடுப்பேன். வியானாக்கு வந்து அந்தளவுக்கு ஃப்ரூட்ஸில் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் சாத்துக்குடி ஜூஸு, வாட்டர்மெலன் இந்த மாதிரி மட்டும்தான் சாப்பிடுவாங்க. ஜூஸ் வந்து கொடுத்து பழக்குறீங்க அப்படின்னா சுகரு, மில்க்கு இதெல்லாம் சேர்க்காம அப்படியே ராவாக வந்து கொடுத்து பழகிட்டீங்க அப்படின்னா எப்போவுமே அதே டேஸ்ட்டுக்கு வந்து பழகிப்பாங்க. ஸோ ஆதவுக்கும் வந்து குழந்தையிலேருந்தே நான் வந்து அந்த மாதிரி தான் பழக்கினேன். வெறும் ப்ளைன் ஜூஸ் மட்டும்தான் கொடுப்பேன். அதில் சுகரு, மில்க் இதெல்லாம் எதுவுமே ஆட் பண்ணுறதில்ல. அது எந்த ஜூஸாக இருந்தாலுமே வந்து அப்படியே வந்து கொடுத்து பாருங்கள். ஏன்னா அதுலேயே கொஞ்சம் ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும், அவங்களும் வந்து ஈஸியாக குடிச்சுப்பாங்க. ஸோ இந்த ப்ராடக்ட் லிங்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். வியானா வந்து அப்பப்போ எழுதுறேன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு நோட்டு, பென்னு, ஸ்கெட்சுன்னு எடுத்துகிட்டு வந்து அந்த டேபிளில் உட்காந்து ஏதாவது எழுதிட்டு இருப்பாங்க. புக்ஸையும் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சு எல்லாம் பார்த்துட்ருப்பாங்க. கீழ் செல்ஃபில் இருக்க புக்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து எடுத்து ஈஸியாக வந்து அக்சஸ் பண்ண முடியறதுனால அங்கங்கே போட்டு வச்சுருவாங்க. ஸோ அப்பப்போ வந்து நான் அதை எடுத்து திருப்பி அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன்.
ஏன்னா இப்போ எந்திரிச்சு நடக்கிறோம் அப்படின்னா அங்கே எந்தெந்த திங்ஸ்லாம் அந்த இடத்துக்கு தேவையில்லையோ அதை கொண்டு போய் அதே இடத்துல வச்சிடுறது, ஏதாவது கலைஞ்சிருந்துச்சுன்னா அதை அடுக்கிறது, இந்த மாதிரி அப்பப்போ செஞ்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு பெருசாக வந்து டைம் வந்து ஒதுக்க வேண்டியதில்லை. ஸோ இந்த டேபிள் வந்து எப்பவுமே வந்து வாட்டரில் போட்ட மணி பிளான்ட் ஒன்று வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட் ஒன்று வச்சுருக்கேன். புத்தரோட ஸ்டாச்சுவும் இருக்குது, ப்ளஸ் ஃபோட்டோவும் இருக்குது. இந்த டிஃப்யூசரில் அப்பப்போ வந்து அந்த டிஃப்யூசர் லிக்விட் வந்து ஊற்றுவேன். இது வந்து உங்களுக்கு ஹோம் சென்டர்லாம் கிடைக்கும், இல்லைனா நேச்சுரல் ஆயில்லாம் கிடைக்கும் உங்களுக்கு. Tea tree oil, lemon grass oil, அது கூட நீங்கள் வந்து இதில் மாதிரி போட்டுட்டு போட்டு வச்சோம் அப்படின்னா நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்கும். ரூம் ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு அரோமாவாக இருக்கும். ஸோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த செராமிக் இதில் வந்து வச்சுருப்பேன். ஸோ அப்பப்போ அந்த மாதிரி போட்டோம் அப்படின்னா நம்ம மைண்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து எல்இடி மிரர் வந்து செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது இன்றைக்கி தான் வந்துச்சு. ஸோ அவங்க எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க என்னங்கிறதையும் உங்க கூட ஷேர் பண்ணிடலான்னு அதையும் வந்து ஷூட் பண்ணியிருந்தேன். இவங்களோட பேஜ் வந்து இன்ஸ்டாவில் தான் வந்து நான் பார்த்துருந்தேன், எல்இடி மிரர் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த பேஜில் போய் பார்த்தா ஆன்லைன் வெப்சைட் வந்து செக் பண்ணேன். அதில் W W dot L E D mirror hub dot in அப்படிங்கிற வெப்சைட்டில் போய் பார்த்தா நிறைய கலெக்ஷன்ஸு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஷேப் ஒவ்வொரு மாடலில் நிறைய வெரைட்டிஸ் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் Erode இல் நிறைய பக்கம் வந்து க்ராஸ் செக் பண்ணி பார்த்தேன் எவ்வளோ வரும் அப்படின்ட்டு. எல்லா பக்கம் கம்பேர் பண்ணும்போது இவங்க கிட்ட தான் வந்து ரேட் வந்து கம்மியாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம என்ன ஷேப் கேட்குறோமோ அந்த ஷேப்புக்கும் அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி அழகாக வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ நமக்கு எந்த ஒரு டென்ஷனுமே கிடையாது, நேர்லேயே போக வேண்டியதில்லை. வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி அவங்க வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஷேப் அண்ட் சைஸ் வந்து உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு ஓகே பண்ணோன்னே ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைட்டு அது எல்லா ஆப்ஷனுமே இருக்குது. ஸோ நல்லா வந்து சிக்ஸ் ஃபீட்டுக்கு வந்து கேட்டிருந்தேன். அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ நம்ம எல்லாமே வந்து ஆன்லைன்லேயே வந்து பார்த்துக்கலாம். இல்லை நேராக போகணும் அப்படின்னா நீங்கள் போய் கூட வாங்கிக்கலாம். ஏன்னா தமிழ்நாட்டிலே வந்து பெரிய மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து அவங்களோடது தான். ஸோ எல்லாமே ஒரே இடத்துல வந்து ரெடி பண்ணி அவங்க கொண்டு வந்து நமக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இப்போ Erode இல் வந்து ஆர்டர்ஸ்லாம் வரும்போது ஸோ எல்லாம் ஒரே டைமில் வந்து கொண்டு வந்து டெலிவர் பண்ணிடுவாங்க. ஸோ நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி டூ டேஸில் வந்து எனக்கு வந்து ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே போயிட்டாங்க. ஃபிட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸில் வந்து அழகாக ஃபிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. Frame mirrors, bathroom mirrors, vanity மிரர்ஸ்னு சொல்லி நிறைய டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. வெப்சைட்குள்ளே போயே வந்து நம்ம எல்லாம் பார்த்துக்கலாம். ஸோ வாஷ் பேசினுக்கு மேலெல்லாம் வந்து அழகாக வந்து ரவுண்ட் ஷேப்பில் இல்லை ரெக்டாங்கிள் ஷேப்பில் வந்து எல்இடி மிரர்ஸ் எல்லாம் வந்து இப்போ ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. அது எல்லாமே கூட பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து ப்ளக் பாயிண்ட்டும் இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து லைட் கனெக்ஷன்ஸும் கொடுத்துக்கலாம். ஸோ பேக் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்இடி ஸ்ட்ரிப் இருக்குது. அது இல்லாமல் மிரர்லேயே வந்து வார்மு லைட்டு, பிரைட் லைட்டு அந்த மாதிரி எல்லா கலர்ஸ்லையுமே கொடுத்து நல்லா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களே வந்து எல்லாம் க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. நானும் வந்து ஒரு தடவை கோலின் ஸ்ப்ரே யூஸ் பண்ணி நல்லா ஒரு சாஃப்ட் கிளாத் வச்சு நீட்டாக வந்து தொடச்சிட்டேன்.
அவங்களோட டீட்டெயில்ஸ், வெப்சைட்டு, கான்டாக்ட் நம்பர் எல்லாமே வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலுமே வந்து பரவாயில்ல, அவங்க வந்து எல்லா ஊருக்குமே வந்து ஷிப்பிங் பண்ணுறாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஷிப்பிங் வந்து பண்ணுறாங்க. ஸோ இப்போ பாருங்கள் லுக் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. ஸோ இதுக்கு முன்னாடி வைக்கிறதுக்கு வந்து ஒரு பிளான்டர் வச்சோம் அப்படின்னா ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பிளான்டரை வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை எடுத்து வச்சேன். இந்த மிரர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பிரைட் லைட்டில் வந்து கிளம்புறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வீடியோஸோட outfit videos, get ready with me வீடியோஸ்லாம் எடுக்கிறதுக்கும் வந்து இது நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு சைடுமே வந்து பிளான்ட் வச்சு பார்த்தேன். பட் ஒரு சைடு வச்சா தான் வந்து நல்லாயிருக்குன்னு சொல்லிட்டு மறுபடியும் இந்த ஜி பிளான்ட் எடுத்து ரூமோட என்ட்ரன்ஸில் வந்து மாற்றி வச்சுட்டேன். ஸோ இந்த லுக் வந்து எப்படி இருக்குது, இந்த கிளாஸ் நல்லாயிருக்கா அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வியானா வந்து நல்லா தூங்கிட்டாங்க. அவங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணதே தெரியாது. அதை எந்திரிச்சு வந்து சர்ப்ரைஸாக வந்து காட்டலான்னு பார்த்தேன். பார்த்ததும் அவங்களும் வந்து நல்லா எக்ஸைட் ஆகிட்டாங்க. லைட் இங்கே இருக்குது அப்படின்னு தெரியாமல் சொல்லிட்டேன். அந்த சுவிட்சை வந்து போய் டச் பண்ணுறது, ஆன் பண்ணி பார்க்குறது அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ மேலே ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடமும் வந்து ஆஃப் ஆகிடும். ஸோ லைட் சேஞ்ச் பண்ணுறத வந்து கிட்ஸுக்கிட்ட சொன்னோன்னா அவங்க அடிக்கடி இதை வந்து சேஞ்ச் பண்ணி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒயிட் பிளான்டரில் வச்சுருக்க பிளான்ட் மட்டும் புதுசாக வந்து நான் வாங்கினேன். இந்த பிளான்ட் ஆல்ரெடி இருந்துச்சு. ஸோ இதை நவுத்தி வந்து ரூமோட என்ட்ரன்ஸ் கிட்ட வச்சுட்டேன். ஒரு பிளான்டர் மட்டும் வச்சுட்டு கீழே ஒரு ரவுண்ட் மேட்டை விரிச்சு விட்டோம் அப்படின்னா நம்ம வீடியோஸ்லாம் எடுக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம திண்டல் சுரபி நர்சரியில் தான் வந்து நான் வாங்கினேன். இங்கே வந்து உங்களுக்கு பிளான்ட்ஸ் எல்லா கலெக்ஷனுமே வச்சுருப்பாங்க, இன்க்ளூடிங் பாட்ஸு. பாட்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா செராமிக் பாட்ஸு, பிளாஸ்டிக் பாட்ஸு அந்த மாதிரி எல்லா ரேஞ்சிலையுமே இருக்கும். ஸோ டுவெண்ட்டி ருபீஸ், தேர்ட்டி ருபீஸ்க்கெலாம் கூட பாட்ஸ் அதெல்லாம் வச்சுருக்காங்க. ஸோ ரொம்ப கிளாஸியாக வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா அது சிக்ஸ் ஹண்ட்ரட், ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சிலேருந்து உங்களுக்கு இருக்கும். நார்மல் பிளான்டர்ஸ்லேருந்து எல்லா பிளான்டர்ஸுமே அவங்கள்ட்ட கிடைக்கும். அதே மாதிரி எல்லா செடிக்கு தேவைப்படுற உரமும் கிடைக்கும். ஸோ அந்த வழியில் எங்கேயாவது போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா உரம் இதெல்லாம் வாங்கிட்டு வருவேன். வேப்பம் புண்ணாக்கு, அதுக்கப்புறம் வந்து உரம் வந்து இந்த மாதிரி இன்டோர் பிளான்ட்ஸுக்குன்னு கேட்டோம்னா அதுக்கேற்ற மாதிரி தருவாங்க. காய்கறி செடிக்கு தனியாக தருவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம கேட்டு வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா மெஷர்மெண்ட்டும் அவங்களே சொல்லிடுவாங்க. ஸோ இதுவும் அங்கே தான் வாங்கினேன். லஞ்சுக்கு ஃப்ரைட் ரைஸ் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூண்டு வந்து ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சாச்சு. கேரட், பீன்ஸ், கேப்சிகம், ஆனியன் இதெல்லாமே வந்து கட் பண்ணி ரெடி பண்ணியாச்சு. பன்னீர் வந்து மஞ்சூரியன் ஸ்டைலில் பண்ணலான்ட்டு ரெண்டு பேக்கெட் பன்னீரை வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மஞ்சூரியன் பண்ணுறது கேப்சிகம், ஆனியன் தனியாக வந்து கட் பண்ணி வச்சாச்சு. பாஸ்மதி ரைஸ் தான் வந்து போட்டு பண்ண போகிறோம். ஸோ அதனால் வேணுங்கிற அளவுக்கு ரைஸ் எடுத்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம்.
ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து அரிசி வேக வைக்கிறதுக்கு இந்த பாட்டில் தான் போட்டிருக்கேன். இது வந்து இண்டஸ் வேலியோட என்ன சொல்கிறது, சாதம் வடிக்கிற பாத்திரம். ஸோ இதில் வந்து நீங்கள் சாதம், அதுக்கப்புறம் வந்து நூடுல்ஸு, பாஸ்தா அந்த மாதிரி எல்லாமே வந்து நீங்கள் வடிச்சுக்கலாம். ஸோ நல்லா அப்பப்போ வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா குக் ஆயிருக்கா, எந்த கன்சிஸ்டன்சிக்கு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சியில் நம்ம கஞ்சியை மட்டும் வடிச்சிட்டு நம்ம ரைஸ் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தாக்கும் நூடுல்ஸ்க்கும் வந்து இது யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பொதுவாக வந்து பாத்திரம் வச்சு வடிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இதில் வந்து நம்ம அந்த ஹேண்டில் ப்ரெஸ் பண்ணி பிடிக்கும்போது ஈஸியாக வந்து லாக் ஆகிக்கும். ஸோ அதனால் பயப்படாமல் நம்ம வந்து அதை கேரி பண்ணி அப்படியே வந்து வடிச்சுக்கலாம். இந்த பாட் வந்து ஏற்கனவே வந்து நம்ம vlogல வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இது ரொம்ப நாளாகவே வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கு. ரெகுலராக வந்து கேரளா மட்டை ரைஸ்லாம் வந்து குக் பண்ணும்போதும் கூட இதில் தான் இப்போ வடிச்சிட்ருக்கோம். ஏன்னா குக்கரை விட வடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது அப்படிம்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அது பாத்திரத்தை தூக்கி வடிக்கிறதுக்கு பயமாக இருக்கும்னு சொல்லி வடிக்கவே மாட்டேன். இப்போ வந்து இந்த மாதிரி வைக்கிறதுனால ஈஸியாக வந்து வடித்து தான் வந்து சாப்பிட்டுட்ருக்கோம். ஸோ பாஸ்மதி ரைஸ் வந்து நமக்கு தேவையான அளவுக்கு நீட்டாக வந்து குக் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். பன்னீரை வந்து மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம மஞ்சூரியன் ஸ்டைலில் வந்து பண்ண போகிறோம். ஸோ ஆயில் வந்து நல்லா காஞ்சிருச்சு. பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து அடிக்கடி வந்து செய்வேன். பட் பன்னீர் மஞ்சூரியன் வந்து செய்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி இதை வந்து செஞ்சிடலாம் அப்படின்ட்டு தான் செஞ்சேன். ஸோ நல்லா இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பன்னீரை ஃப்ரை பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் வந்து தாளிச்சிடலாம். ஸோ அதுக்கு வந்து இண்டஸ் வேலியோட பிரியாணி பாட்டு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து தாளிக்கிற ஐட்டம்லாம் ஆட் பண்ணணும். பன்னீரை வந்து தனியாக எடுத்து ஓரமாக வச்சாச்சு. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து இந்த மாதிரி இத்தாலியன் ரெசிபி, ஃப்ரைட் ரைஸ் இதெல்லாம் செய்யும்போது கார்லிக்கை நல்லா ஆயிலில் வந்து நீங்கள் ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா அந்த ஃப்ளேவர் வந்து அந்த ரைஸ் ஃபுல்லாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஆனியன் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸும் வந்து ஆட் பண்ணிட்டேன். குழந்தைங்களுக்குலாம் வந்து இந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸ் செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து அந்த வெஜிடபிள்ஸும் சாப்பிட்ருவாங்க. ஸோ ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்குலாம் வந்து பேக் பண்ணும்போது நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வெஜிடபிள்ஸ்லாம் வந்து நல்லா வதங்கினதும் நான் வந்து பேக்கர்ஸோட சீசனிங் வந்து யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸில் வந்து ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று வந்து உங்களுக்கு நல்லா ஸ்பைஸியாக இருக்கும், இன்னொன்று வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இது வந்து மைல்டாக இருக்கும். எவ்வளோ ரைஸ் எடுத்து வச்சுருக்கோமோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து குக் பண்ணி வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை வந்து ஆட் பண்ணிடலாம். ஸோ நல்லா நீள நீளமாக இருந்துச்சு அப்படின்னா நல்லா உங்களுக்கு ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணும்போது ரைஸ் உடையாத அளவுக்கு பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பரான ஃப்ரைட் ரைஸ் வந்து ரெடி ஆயாச்சு. நெக்ஸ்ட் வந்து பன்னீர் மஞ்சூரியன் வந்து தாளிச்சிடலாம். ஸோ அதுக்கு வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன்.
ஆயில் ஹீட் ஆனதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அண்ட் கேப்சிகம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மஞ்சூரியன்லாம் செய்யும்போது நல்லா ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் ஆனியன் அண்ட் கேப்சிகம் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அங்கங்கே நம்ம சாப்பிடும்போது பன்னீர், ஆனியன், கேப்சிகம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சோயா சாஸு, இஞ்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப் இதெல்லாமே வந்து ஆட் பண்ண போகிறோம். So first ginger garlic paste போட்டு நல்லா வந்து வதக்கியாச்சு. நெக்ஸ்ட் வந்து சோயா சாஸ் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் வந்து டொமேட்டோ கெச்சப் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஸ்பைஸ் லெவல் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து சில்லி சாஸ் கூட இதில் ஆட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் வந்து இதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஈவனாக வந்து குக் பண்ணிக்கலாம். கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணுறதுனால உங்களுக்கு நல்ல திக்னஸ் கிடைக்கும். வேணுங்கிற அளவுக்கு கன்சிஸ்டன்சி அட்ஜஸ்ட் பண்ணி கொஞ்சமாக வாட்டர் சேர்த்து நல்லா இதை குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு சால்ட் அண்ட் பெப்பர் வந்து ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மஞ்சூரியனுக்கு தேவையான பேஸ் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து ஆட் பண்ணி நல்லா ஒரு மிக்ஸ் கொடுக்கணும். ஸோ பன்னீர்லேயே வந்து நீங்கள் காலிஃப்ளவர் ஆட் பண்ணிக்கலாம், பேபி கார்ன் ஆட் பண்ணிக்கலாம், மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். என்ன மஞ்சூரியன் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி இதே ஒரு பேஸில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னு தோணும்போது இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நம்மளோட பன்னீர் மஞ்சூரியனும் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ டெம்ப்டிங்காக இருக்குது பாருங்கள். நல்லா ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும் fried rice with paneer Manchurian. நீங்களும் வந்து இந்த காம்பினேஷன் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நல்லா சுட சுட சர்வ் பண்ணிங்க அப்படின்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதான் இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த vlog முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.